அன்பிற்கினிய அருமையான பெருமக்களை, வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்குது. அல்லாஹ்ட்ட நம்ம அதிகமாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். யா அல்லாஹ், அரக்கர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே. மதத்தை கொண்டு அரசாட்சி செய்யக்கூடிய, ஆட்சி செய்யக்கூடிய கெட்டவர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே. யா அல்லாஹ், நாங்கள் வாழக்கூடிய இந்த நாடு பல சமூகங்களை கொண்ட ஒரு நாடாக இருக்குது. எந்த நேரத்திலும் மதத்தை கொண்டோ மொழியை கொண்டோ நிறத்தை கொண்டோ பிளவுபடுத்தி பிரித்து பார்த்து அரசாட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே. பொய்களை சுமத்தக்கூடிய ஆட்சியாளர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே. இரக்கம் இல்லாதவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே என்று அல்லாஹ்ட்ட அதிகம் அதிகம் துவா செய்ய நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்துல நாம் வாழக்கூடிய இந்த நாடு ஜனநாயக நாடாக இருக்குது. நம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் யாராக இருக்கணும் அப்படின்றத முடிவு செய்யக்கூடிய ஒரு அதிகாரத்தை நம்ம கையில அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். சரியான முறையில அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நமது சமூகத்துல, இஸ்லாமிய சமூகத்துல, எந்த சமூகத்திலையும் இந்த விஷயம் கிடையாது, நம்ம சமூகத்துல இருக்குது. என்னன்னா, ஓட்டை அலட்சியப்படுத்துவது, ஓட்டு போடுறதை அலட்சியப்படுத்துறது. குறிப்பாக பெண்கள், எதுக்கு போயிட்டு ஓட்டுலாம் போட்டுக்கிட்டு, வெயில் வேற அடிக்குது, எதுக்கு போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை தாண்டி பெண்கள் ஓட்டே போடுறதில்லை. இன்னொன்னு, ஆண்களே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் சில காரணத்தை சொல்லி ஓட்டு போடாம இருக்கிறாங்க. இந்த ஓட்டு நம்ம போடலை அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம ஓட்டுகள் கள்ள நோ கள்ள ஓட்டுகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, பயன்படுத்திடுவாங்க. அதே சமயத்துல நம்ம ஓட்டு போடாம இருக்கிறதுனால என்ன ஆகுது? நம்முடைய உரிமை பறிக்கப்படுது. நம்ம ஓட்டு போடுறோமா இல்லையாங்கிறது அங்க நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம ஓட்டே போடாத போது நம்முடைய குடியுரிமை கேள்விக்குரியதாக ஆகிவிடும். இன்னொன்னு, நம்ம ஓட்டு போடாததின் காரணமாக சில கயவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அதை தவறான ஒரு முறையில பயன்படுத்திடுறாங்க. நம்ம ஓட்டு போடாததின் காரணமாக சில தீயவர்கள் ஆட்சியில் வருவதும் உறுதியாக ஆகிவிடுகிறது. இதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா வரக்கூடிய இந்த தேர்தல்ல அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுட்டு பறந்து விரிந்த அந்த சிந்தனையோட சில விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இவர்களுக்கு ஓட்டு போடுங்க, இவர்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு நாட்டினுடைய நடப்புலாம் இல்லை. எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நம்மை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் யாராக இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்தி வச்சிருக்கிறோம். மக்களுக்கும் அதை வந்து என்ன செய்யணும், தெளிவுபடுத்தணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, கடந்த காலங்கள்ல இவ்வளவு பிரச்சனை பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சந்திச்சிருக்கிறோம், அதனால நல்ல ஆட்சியாளர் நம்ம தேர்ந்தெடுக்கணும், அதுக்காக வேண்டி என்னென்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்ச மக்களுக்கும் என்ன செய்யணும், அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக இந்த ஓட்டை வந்து நம்ம அலட்சியப்படுத்தவே கூடாது. குறிப்பாக பெண்கள், குடும்ப தலைவர்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டுல பெண்கள் இருக்கிறாங்களா, ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு உண்டான பிள்ளைங்க இருக்கிறாங்களா, எல்லாத்தையும் சரியான ஒரு நேரத்தை வந்து குறிச்சு அவங்கள கூட்டு போயிட்டு ஓட்டு போட வச்சிடணும். அது நம்முடைய அதிகாரம், ஜனநாயகத்தினுடைய அதிகாரம். இதை நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, துஷ்பிரயோகம் செஞ்சிடவே கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா பின்னடைவு நமக்கு தான். அதனால அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு சரியான சிந்தனையோடு நமது ஆட்சியாளர்களை நாம் தேர்ந்தெடுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய இந்த ஆட்சியை நமக்கு நல்லதாக பயனுள்ளதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி வைப்பானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்மாவினுடைய இரண்டாம் முறையை நான் நிறைவு செய்கிறேன்.